எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஒரு 10 மணி இருக்குங்க. இப்போதான் வீடியோ எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் காட்டுக்கு வரலாம் அப்படின்ட்டு எல்லாருமே சொன்னீங்க, காட்டில் இருக்கிற வேலைகளையும் எங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. காட்டிட்டா போதும் விடுங்க, டெய்லி செய்கிற வேலைகள் தான். வாங்க இனிமேல் ரெகுலராக எங்கள் காட்டில் என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வாட்டர் ஆப்பிள் கொஞ்சம் பறிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். எங்கள் மாமியாருக்கு கொஞ்சம் கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக. வாங்க முதல்ல வந்து வாட்டர் ஆப்பிள் கொஞ்சம் பறிச்சிடலாம்.
ஏதாவது உடச்சிக்கிச்சு அப்படிங்குது அப்படியே.
வாட்டர் ஆப்பிளை பறிக்கலான்னு வந்தால் ஒரு கிளையை ஒடிச்சு வச்சுக்கிறேன். அப்படி பாரு, இது வந்து பச்சை கலர் வாட்டர் ஆப்பிள். இது வந்து நல்லா இப்போ காய் பச்சை கலரு, வெயிட்டு தாங்க முடியாமல் கிளை ஒடிஞ்சு போச்சான்.
வெயிட்டு தாங்க முடியாத உடச்சி போச்சு.
எல்லாருக்குமே கொடுத்து விட்ருவேன் நான், வந்து கொரியர் பண்ணிடுவேன். என்னால் வந்து இது பறித்து கொரியர் பண்ண முடியறதில்ல எங்களால். அதனால தான் நான் யாருக்குமே இப்போ கொடுக்கறதில்ல. இப்போ வீட்டுக்கே வந்து அந்த எப்பவும் பறிச்சுட்டு போகிற தம்பியே வந்து பறிச்சுட்டு போய் விற்கிறதுக்கு கொண்டுட்டு போயிடுறேன். அப்படியே சரி போ அப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறேன். ஏன்னா இதை பறித்து இதுக்கு வந்து பேக்கிங் பண்ணி இதை கொரியர் கொண்டு போய் போட்டு இந்த வேலையெல்லாம் எங்களால் செய்யவே முடிய மாட்டேங்குது இருக்கிற வேலையில். அதனால தான் நான் பறிக்கிறதே இல்லை. மிலிட்ரி ஒரு 2 கிலோ அளவுக்கு சிகப்பு ஆப்பிள் கொஞ்சம் பறி, எங்கள் மாமியாருக்கு வேணுமா?
அந்த மரத்துக்கு மரம்.
அந்த மரத்தில் இருக்கும்.
ம்.
இப்போ டெய்லியுமே பறிச்சிடுறாங்க காய் நல்லா. இப்போ கீழே எல்லாமே கவாத்து எடுத்து விடுவோம். காய் பரவாயில்லையா இருக்குது மரத்தில் ஏறி பறிக்கிறது. பச்சை கலர் தான் வந்து ரொம்ப காய் அதிகமாக காய்க்கிறதுனால கொட்டுது. இந்த காய் கொட்டுற காய்ங்க செடிங்களுக்கே எருவா போயிருது. ஒரு ஆப்பிள் ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குதுங்கிறீங்க. காய்ங்க ஒன்று ஒன்று நல்லா பெரிய பெரிய காயாக வருது. பச்சை கலர் மட்டும். அது உருண்டை உருண்டை சேஃபாக இருக்கும் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. சரி நம்ம மேலே இருக்கிற காய் இதில் போய் நம்ம போய் காய் பறிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து இந்த பாதையில் இருக்கிற பில்லுங்களை எல்லாத்தையுமே செதுக்க சொல்லியாச்சு. ஏன்னா பாதை ஃபுல்லாக பில்லாக இருக்குது. வர வண்டி வரும்போது போகும்போது ஏதாவது பூச்சி போட்டு இருந்தால் அடிபடும் இல்லைங்களா, அதுக்காக தான். அதனால இன்னைக்கு காலையிலேருந்து இதுதான் செதுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக செதுக்கி எடுத்துடலான்னு. மழை பெய்யறதுனால ஏகப்பட்ட புல்லு பூண்டு போங்க. எல்லாருமே களைக்கொல்லி அடிச்சிடலாம்ல அப்படிங்கிறீங்க. களைக்கொல்லி அடித்தாலுமே 3 மாசத்துல மறுபடியும் அந்த இடத்துல முளைச்சி வந்துடும். அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம களைக்கொல்லி அடிக்கணும்? அதுக்காக தான் நாங்கள் களைக்கொல்லிலாம் அடிக்கிறதே கிடையாது. இப்படி ஆட்களை வச்சே நாங்கள் சுத்தப்படுத்திக்கிறது நாங்கள். சரி மேலே இருக்கிற காட்டில் போய் நம்ம காய் பிச்சுட்டு வந்துடலாம்.
இந்த வாட்டர் ஆப்பிள் இருக்கிற காய்ங்களை பிச்சுக்கலாம். இது கொஞ்சம் நிறைய காய் வச்சிருக்குது. இது வந்து அப்படியே கிளை சாய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். ஃபுல்லாக காய் சடை பிடிச்சிருக்குது. ஒவ்வொரு வாட்டர் ஆப்பிள் மட்டும்தாங்க டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாமேலாம் டேஸ்ட்டாக இருக்கிறது கிடையாது. இந்த ரகம் வந்து மழை காலத்தில் இருக்கிறத விட வெயில் காலத்தில் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதெல்லாமே பறிங்கண்ணா, இதெல்லாமே பறிச்சிருங்க. இதெல்லாமே கொஞ்சம் விட்டோம்னா உடனே வவ்வால் கடிச்சிருது, இல்லாட்டினா குருவிங்க. கீழே பாருங்க எவ்வளோ காய் கொட்டி கிடக்குதுன்னு. எல்லாமே வவ்வால் அடிச்சு அடிச்சு கீழே கொட்டுனது தான். ஒரு 2 கிலோ பறிச்சுட்டு காட்டுறேன், பார்த்து பார்த்து.
தெரியுதா?
எங்களுக்கெல்லாம் வந்து ஹேண்ட்பேக்கு முந்தானினாக்கா, ஆம்பளைங்களுக்கு ஹேண்ட்பேக்கு லுங்கி. பேக்கு கொண்டு வரலன்னு சொல்லி எல்லாம் லுங்கிலேயே பொறிச்சு போட்டு கொண்டு வந்துக்கிற. அப்படி கொண்டு போய் அங்கே வந்து வீட்டாண்ட கொண்டு போய் ஒரு ஏதாவது கூடையில ஏதாவது கொட்டி விட்டுருமிட்டு. அவ்வளோதான். இப்போ இருக்கிற காய்ங்களை பறிச்சாச்சு.
இதெல்லாம் பிடுங்காதுண்ணா, நான் அப்புறம் வந்து பிடுங்குறதெல்லாம்.
2 காக்காங்களுமே வீடு கட்டுறதுக்காக அந்த பாலையில் இருக்கிற அந்த சருகுங்களை வந்து அப்படியே பாருங்களேன் உருவி உருவி எடுக்குதுங்க. உருவி உருவி எடுத்து கொண்டுட்டு போய் கூடு கட்டுறதுக்கு கொண்டு போய் வைப்பாங்களாட்டுக்குது. 2 பேருமே அந்த வேலையை தான் செய்கிறாங்க பாருங்களேன். வாயில பாருங்களேன் எவ்வளோ சருகு இருக்குதுன்னு. 2 பேரும் ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கிட்டாங்க, எடுத்துட்டு கொண்டுட்டு போறாங்க, கொண்டு போயிட்டாங்க. மேல்காட்டுக்கு வந்துட்டு நம்ம மீன்களை வந்து வீடியோ எடுக்காமல் போனால் நல்லாவே இருக்காது. அதனால் நம்ம மீன்களை பார்த்துடலாம், எப்படி இருக்குது மீனுங்கன்னு பாருங்கள். அப்படியே வெயிலுக்கு வந்து அப்படியே மேலே வராங்க பாருங்களேன். ஐயா என்னை பார்த்துட்டாங்க, உடனே பெரிய மீன் உள்ளே போயிட்டாங்க. மற்ற மீனெல்லாம் அப்படியே மிதக்குறாங்க. குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ஜிலேபி மீன், அந்த பெருசாக இருக்கிறது வந்து இறால் மீனுங்க. அது சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. காலை தொங்க போட்டு உக்காந்தமாக்கா இந்த மாலில் எல்லாமே நமக்கு காலை வந்து வந்து கடிக்கும் இல்லைங்களா, அது மாதிரி நல்லா கடிக்கும் சூப்பராக. ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, அதனால நான் காலெல்லாம் கீழே தொங்க போட்டே உட்கார மாட்டேன். எங்கள் வர்ஷா வந்தால் தான் அப்படி காலை தொங்க போட்டு தொங்க போட்டு வந்து உட்காருவா. சூப்பர். 1 2 தான் மேலே வருதுங்க. நிறைய மீன் இருக்குது உள்ளார, நிறையா இருக்குது ஏகப்பட்டது. ஆனால் எல்லா மீன்லாம் வரதெல்லாம் இல்லை, ஏதோ கொஞ்சம் தான் மேலே வருதுங்க. சூப்பராக ஹெலிகாப்டர் தான் நினைக்கிறேன், ஏரோப்ளேனா ஹெலிகாப்டரா தெரியல. ஆனால் இப்போ பாருங்களேன் எங்கள் வீட்டையே வட்டம் அடிக்குது.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஏரோப்ளேன் ஓட்டி கற்றுக்குறாங்கன்னு, அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில். இந்த மாதிரி ஏரோப்ளேன் வர்றதே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். போயிடுச்சு, அவ்வளோதான். இந்த இங்கே தான் இருக்குது. குருவி வந்து வீட்டுக்குள்ளாரையே கூடு கட்டிட்டு பாருங்களேன், வாக்கிங் போயிட்டு இருக்குது எங்கள் வீட்டுக்குள்ளார. பாரேன், அது நடக்குது, உள்ளேயே பறக்குது, எல்லா வேலைத்தனமும் பண்ணுது. எங்கே கூடு கட்டியிருக்குது அப்படின்னாக்கா எங்கள் டைனிங் ஹாலில் அந்த வெளி இடத்துல கட்டியிருக்குது. பாருங்களேன், இப்போ வெளியில் போயிடுச்சா, நான் காட்டுறேன் அது எங்கே கூடு கட்டியிருக்குது அப்படின்னு. இப்போ தான் லஞ்ச் வந்து சாப்பிட்ருக்காரு. சாப்பிடும் போது தான் பார்த்தோம் நாங்கள். பாருங்களேன், இந்த இடத்துல கூடு கட்டியிருக்குது. டைனிங் ஹாலில் வெளி பக்கத்தில் கூடு கட்டி வச்சுக்கிட்டு இப்போ அட்டகாசமாக பண்ணிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு ஃபேன் போட விடாமல் அவ்வளோ சேட்டை பண்ணுது. இங்கேயே வாக்கிங் போயிட்டு நடந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுமோ தெரியல, பார்க்கலாம். மழை பெஞ்சா சந்தோஷம்தான், ஆனால் அதுக்கப்புறமேட்டு வர பிள்ளைங்களை நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சுத்தப்படுத்திக்கிட்டே தானே இருக்கணும். காட்டையும் வீடு சுத்தப்படுத்துகிற மாதிரி காட்டையும் வீடு சுத்தப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரியே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பக்கத்து காட்டுக்காரங்களும் வந்து பில்லுங்கள்லாம் பிடுங்கி கொடுக்குறாங்க எங்களுக்கு. அவங்க மாட்டுக்கு வந்து பில்லை பிடுங்கிட்டு போகிறாங்க. சரி, எப்படியோ ஒன்று எங்கள் காடு சுத்தானா சந்தோஷம் தானே. அதனால் பில்லுங்களை கொஞ்சம் பிடுங்குனாங்கன்னா கொஞ்சம் இந்த இடம் எல்லாம் சுத்தாயிரும்.
நல்லா இருக்குதுப்பா பழமும் டேஸ்ட்டு.
இதோட சும்மாவே தானே நல்லா பழக்கம்.
ஐயோ, பொல பொலன்னு கொட்டுது.
பார்த்து அவ்வளோதான். அது வேட்டு பழம்.
3 கொலையுமே வெட்டி விட்டு இழுத்து விட்டுருண்ணா.
இல்லை, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம்.
நாங்கள் அந்தாண்ட இந்தாண்ட போயிட்டு வந்துட்டு இருந்தாக்கா தென்னை மரத்துலேருந்து காய் விழுந்துக்கிட்டே இருக்குதுங்க. எங்கே ஆட்கள் மேலே இது விழுந்துருமோ அப்படிங்கிறதுக்காக வேண்டிய சல்லையை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தேங்காய் அப்படியே கொலையோடு ஆட்டி விட்டோம். அப்படியே காயெல்லாம் பொல பொலன்னு கொட்டி போயிடுச்சு. இந்த மாதிரி தான் அடிக்கடி இந்த மாதிரி விழும். அந்த மாதிரி நாங்களுமே வந்து சல்லையிலேயே எல்லா காய்களையும் கொட்டி எடுத்துக்குவோம். எப்படியோ வந்து பில்லெல்லாம் அறுத்து தூக்கியாச்சு. ஒரு கட்டு ஆயிடுச்சு. 2 கட்டா?
அவ்வளோதாங்க.
ஆ சரி.
இருக்குதுன்னு திருடி திருடி தின்னுட்டு போயிடுறாங்க. அதனால தான் பார்த்துட்டு வந்தால் சரி வெட்டிக்கிட்டே வந்துட்டேன்.
இது என்ன வலைங்கண்ணா?
தேன் வாழை.
தேன் வலையா? சரி சரி சரி, கொண்டு வச்சுருங்க. வச்சுட்டு செடி காட்டுற எடுத்து வரீங்களா?
அவங்களுக்கு
இன்னைக்கு வந்து ஒரு செடி ஒன்று புதுசாக வைக்க போகிறேன். இது வந்து ஒயிட் கலர் பெட்ரியா. நம்ம வந்து பர்பிள் கலர் பெட்ரியா வச்சுருக்கோம் இல்லைங்களா, லாவெண்டர் கலரு. அதே போல் இது வந்து ஒயிட் கலர் பெட்ரியா. இது ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இடத்துல நடவு செய்யணும். இன்னைக்கு நடவு செஞ்சிட போகிறேன்.
நிறைய பேர் வந்து அந்த இப்போ லாவெண்டர் கலர் இருக்கிற பெட்ரியா செடி வந்து பூக்கல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தாங்க பூக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கிட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பூத்துச்சு. இப்போ நானுமே இப்போ இது வாங்கியிருக்கிறேன் இல்லைங்களா, இது வந்து நல்லா கொடியாயிரும். கொடியாகி பெரிய மரமாக கொஞ்சம் அடி கனமானதுக்கு அப்புறம் தான் வந்து பூவே பூக்கும். நிறைய பேர் வந்து பூத்துருச்சு அப்படின்னு சொல்லியும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணுவோம். நம்ம வந்து ஒரு குழந்தை வெளியில் வரதா இருந்தால் கட்டாயமாக 10 மாதம் ஆகணும். அதனால் நம்ம வெயிட் பண்ணியே பார்க்கலாம், கட்டாயமாக பூ பூக்கும். சரிங்களா? இப்போ வந்து இது எதுக்காக வந்து இந்த வழியில் வைக்கிறேன் அப்படின்னாக்கா, வழியில் வச்சு பந்தல் மாதிரி நல்லா போட்டுட்டோமா அப்படியே அந்த பெட்ரியா பூ அப்படி கொத்து கொத்தா தொங்கட்டும், கொஞ்சம் அழகா இருக்கட்டும். நம்ம ஏற்காடெல்லாம் போனால் பார்க்கில் போகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி பண்ணலாம் இந்த இடத்த அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். என்னுடைய கற்பனை அப்படி வச்சிருக்கேன் நினச்சிட்டு வைக்கிறேன். ஆனால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. சரி வச்சிடலாம், நம்ம நினைக்கிற மாதிரி வருதான்னு பார்க்கலாம். இந்த இடத்துல இப்போ வச்சு இங்க இடத்துல வந்து அப்படியே பந்தலாக போட்டுடலாம் கொஞ்சம் பெருசானோனியே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரியே வேற ஒரு செடி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுவும் வச்சு நல்லா வளர்த்திட்டேன். கொஞ்சம் வளர்த்துனதுக்கு அப்புறம் தான் இப்போ வச்சிடலாம் அப்படின்னு அந்த இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு இப்போ இந்த செடி வைக்க போகிறேன். இது வந்து பேர் தெரியல எனக்கு, ஆனால் கோல்டுன்னு சொல்லி ஒரு பேர் வந்துச்சு இதுக்கு. இப்படி கொத்து கொத்தா இது மாதிரி எல்லோ கலர்ல பூ பூத்து இருந்துச்சுங்க பார்த்தீங்களா. பந்தல் மாதிரி போட்டோமா கீழே வந்து சீரியல் பல்பு மாதிரி இப்படி எல்லோ கலர்ல தொங்குனுச்சு. இதுவும் கேரளாலேருந்து தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்ப அழகா இருக்குது. இதுக்கும் ஒரு பந்தல் போட்டுக்கலாம். முதல்ல செடியை வச்சு காப்பாற்றலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஏரியால அப்படியே பந்தல் மாதிரி போட்டால் நம்ம நடந்து போகும்போது அப்படியே சீரியல் லைட்டு மாதிரி தொங்கும் இல்லைங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம். அதனால் இது இங்கே ஒன்று வச்சுறது, அதுக்கு அந்தாண்ட லாஸ்ட்டில் ஒரு ஒன்று வேற ஏதாவது ஒரு டிசைனாக ஒரு கலர் வாங்கிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். சரி, அவர் குழியை நோண்டிட்டார். போச்சு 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 போச்சு, கீழே கொட்டிட்டாரு.
உடஞ்சே பட்டினா அப்பா
செடி ஒடிஞ்சிருச்சாண்ணா?
உடஞ்சே போச்சு. நானே
ஒடிஞ்சிருச்சா?
டக்குன்னு உடஞ்சி போச்சு. பிடிச்சிக்குமா நானே உழு உழுலான்னு தட்டினேன் பாரு, உடஞ்சே போச்சு.
ஒடிஞ்சிருச்சாண்ணா பத்தியால? ஐயோ ஒடிஞ்சிருச்சாமே.
துளுத்துக்குமா கமந்ததும் கொட்டி போச்சு.
இவ்வளோ பெருசு வளர்த்தி அந்த செடி கமுத்தும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கமுத்தாமல் விட்டதுனால உடஞ்சி போச்சு. பரவாயில்ல, இருக்கிற அந்த வேர் நல்லா இருக்குது இல்லையா, அதனால அதோட வச்சுட்டோம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, வந்துரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அடிக்குச்சி இருக்குது, ஒரே ஒரு சைடுக்கு கிளையும் இருக்குது.
வந்துடும் வந்துடும், இது வந்துடும், அப்படியே
பார்க்கலாம். அவருக்கும் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. சும்மா தான் நான் சாய்ச்சேன், அது டப்புன்னு உடையும் கீழே விழுந்துருச்சு அப்படின்னாரு. பரவாயில்ல, sumathi அம்மா ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது, அதனால கட்டாயமாக வந்துடும். சரி, நம்ம அடுத்த செடி போய் நட்டுறலாம்.
சரி வந்துடும் வந்துடும்.
அவ்வளோதான், வருண பகவான் வந்து மழை பொழிய ஆரம்பிச்சிட்டாரு. மழை தூத்தல் போட்டுருச்சு. இந்த ஒரு செடியுமே வைக்க முடியாது போலகுது. திலகாம்மா கீரை பிக்கிறதுக்கு வந்தா அதுக்காகவே மழை பெய்யுது. ஓ திலகா, ஓடி போயிடலாம், ஓடி போயிடலாம்,
வாங்க வாங்க, நீங்க வாங்க ஃபர்ஸ்ட்.
நான் இதை வச்சுட்டு வந்துடுவேன்.
எல்லாம் ஓடியாங்க.
அதுக்குள்ளே போங்க போங்க. கராட்டெல்லாம் ஒடிக்க மின்னி பயமாக இருக்குதே.
அவர் அதாட்டம் ஒடிக்க மாட்டாராம், இதை வச்சுட்டு வந்துடுறாராம். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு 2 செடி நடவு செஞ்சுருக்குறோம். பார்க்கலாம் 2 செடி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடியோட பேர் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு என்ன செடி அப்படிங்கிறத.
ஆ சரியா, இது ஒன்று கையோட சேர்த்து அப்படி அப்படிதான் கமத்தான் கோச்சக்குன்னு இப்படி விழுந்து போச்சுங்கிறேன். பக்குன்னு போயிடுச்சு. எனக்கு நம்ம ஒடியாத பார்த்தா பக்குன்னு ஒடிஞ்சு போச்சு. அதே கெட்டி ஆட்டக்குது.
இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வாஃபிள்ஸ் தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா அன்றைக்கே அத்தனை ட்ரிப் செஞ்சு பார்த்தா அவனுக்கு நல்லாவே வரல. அதனால் இன்றைக்கி நான் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். நான் எல்லாமே வந்து ஒரு ரேண்டமாக தான் போடுறேன், எதுவுமே அளவுலாம் நான் எடுத்து வச்சு போடல. ஏன்னா சும்மா நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இது பேக்கிங் சோடா, இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். பவுடராக இருந்தாலும் சரி சோடாவாக இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் கொடுக்கறதுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லா சாப்பிடுவான். இப்போ இதில் சர்க்கரை போட்டாச்சுங்க. நம்மளோட ஸ்வீட்டுக்கு தக்கன போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது கொஞ்சமாக பால் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கலந்துட்டு அப்புறம் கூட நம்ம போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கலக்க கலக்க நமக்கு தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். கலந்துட்டு நான் எந்த அளவுக்கு கலந்துருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்கணும். இதில் வந்து ஸ்வீட் மட்டும் கம்மியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்திக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்காவது நம்ம ஸ்வீட் சேர்த்திக்கணுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அவ்வளோதான். இதில் நம்ம ஏதாவது நட்ஸ் ஏதாவது போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் முதல்ல ட்ரையல் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எதுவும் போடலை. ஆனால் இது தோசை மாக்கல்ல சுட்டு கொடுத்தமாவே நல்லா தான் இருக்கும். இதில் கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாமே கலந்துட்டோம். நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் வேஃபல்ஸில் ஊற்றி பார்த்துடலாம்.
சூப்பராக செஞ்சிட்டேங்க. ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. சும்மா எல்லாமே ரேண்டமாக தான் போட்டேன், ஆனால் ரொம்ப நல்லா வந்திருக்குது. நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து தேன் மேலே ஊற்றி கலந்து நம்ம சாப்பிட்டோமா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியல அப்படின்ட்டு விடாமல் ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், சரியாக வந்துருச்சு. விகாஸ் வரத்துக்குள்ளே ஒரு 4-5 செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ நமக்கு அடுத்த ஒரு வேலை வந்துருச்சு எனக்கு. இன்னைக்கு வர்ஷா பொண்ணுக்கு நான் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் செஞ்சு கொடுத்து விட போகிறேன். ரவா உப்புமா செஞ்சுக்கிறதுக்கு ரவையை வந்து ப்ரீ மிக்ஸாக செஞ்சு கொடுத்துட்டாக்க அவள் வந்து உப்புமா மாதிரி கிளறிக்குவா. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதை செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இன்ஸ்டா பேஜுக்கு தான் எடுக்க போகிறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க இன்ஸ்டா பேஜில் போய் பார்த்துக்குங்க. விகாஸ் தம்பி, நீ கஷ்டப்பட்டு செஞ்சா வேப்பல்ஸ் தான்டா.
சாதிச்சிட்டிங்க sumathi. ஆமாம்மா.
கரெக்டாக இங்கிலீஷ் சொல்கிறேன்னாடா?
வேஃபல்.
Waffle okay.
சாதிச்சிட்டிங்கம்மா.
பையன் ஆசைப்பட்டு செஞ்சு செஞ்சு பார்த்தானே அப்படின்னு செஞ்சிட்டேன். அதில் தேன் ஊற்றி சாப்பிடணும் தம்பி, தேன் ஊற்றி சாப்பிடணும். இந்தாங்க, அது மேலே வந்து தேன் கொஞ்சம் ஊற்றி இந்தா நல்லா பிடிச்சிக்க, வெயிட் ஆகுது. நாளைக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்குறேன் உனக்கு. உண்மையில நல்லா டேஸ்ட் ஆகுது. மேலே இருக்கிறது சாப்பிட்டு பாரு. இப்போ வந்து நான் மிஷின் எம்ப்ராய்டிங் போடுற இடத்துக்கு தாங்க போகலாம் அப்படின்ட்டு. நம்ம மேச்சேர்லேயே இருக்குது.
எங்கே இருக்கு? நேச்சரில் இருக்கா?
உனக்கு தெரியாதா?
தெரியாது.
விஜய் மகாலா திருமண மண்டபம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது.
ம். ஆ, தெரியும்.
கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி மேச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
எந்த இடம் இப்போ எனக்கு பர்ஃபெக்டாக தெரிஞ்சிருச்சு.
விஜய் மகால் கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அவங்க தான் எனக்கு வந்து எம்ப்ராய்டிங் போட்டு தர்றது, மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டு தர்றது மல்லிகுந்த ரோட்டில்.
மல்லிகுந்த ரோட்டு.
ஓகே, அங்கே வந்து இந்த சாரீக்கு வந்து இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கிறேன் நான். இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இது வந்து முந்தி இந்த கலரு சரிங்களா? அதனால் வந்து இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாரீ ஃபுல்லாகவே பெரிய பெரிய டாட் போட்ட மாதிரி இருக்குது. பழைய காலத்து சாரீ மாதிரி இது.
தெரியுதுமா.
ஓகேவா? பழைய காலத்து சாரீ டிசைனாக இருந்துச்சு, அதுக்காக தான் எடுத்தேன் இந்த சாரியை. அதனால் இது வந்து ரொம்ப கிராண்டெல்லாம் தைக்க வேண்டாம், சிம்பிளான சாரீ தானே. இதுக்கு ஆரி ஒர்க்கு தைச்சமாக்கா அது ரொம்ப செலவாகும். அதனால் மிஷின் எம்ப்ராய்டிங் தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமேட்டு இது ஒரு சாரீங்களா, இது கூடயே வந்து இன்னொரு சாரீ. இதுவும் சிம்பிளான சாரீ தான்.
எல்லாம் சிம்பிளான சாரி தான். இன்னும் 1000 ரூபாய்க்கு மேலே.
1000 ரூபாய்லாம் உனக்கு பட்டு சாரீ கிடைக்காது தம்பி, இதெல்லாம் அதோட அதிகமாக இருக்கும். இது வந்து இது ப்ளூ கலர்ல கிரீன் கலர் பார்டர். இது ஒரு சாரீ.
டவுட் எதுன்னு கேட்டு. ஓய், சூப்பராக இருக்குமா?
இது முந்தி இது சரிங்களா?
எவ்வளோம்மா வரும் பட்டு சீலைனா?
நம்ம வீட்லேயே வந்து 4000 ரூபாய்க்கு பக்கமாக தான் ஸ்டார்டிங்கே இருக்குது.
ஐயோ.
இதுதான் வந்து இதில் உள்ளே இருக்கிற புட்டா டிசைன் இதில் சரிங்களா? இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எங்கே எடுத்து வச்சுருக்கேன்? தா இதுதான் ப்ளவுஸு. இதெல்லாம் ஃபால்ஸ் தைச்சி வச்சுருக்கிறேன்டா. தான்
அது என்ன?
ஃபால்ஸு.
எதுக்கு அப்போ ஃபால்ஸ் எதுக்கு?
இல்லைன்னா காலில் கொலுசுல மாட்டிக்கும் அந்த ஜருகை, அதுக்காக ஃபால்ஸ் தைக்கணும்.
ஓ, நான் இப்போ தான் கற்றுக்கிறேன்.
என் தம்பி வந்து எல்லாம் புதுசாக இப்போ பார்க்குறான்னு அதனால தெரியாது, அதனால தான் கேட்குறான். என்ன இது இது
குழந்த நான். ஆமாம், இதில் இந்த விஷயத்தில் நான் குழந்த தான்.
இந்த மேட்சிங்காக ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த பூ போட்ட மாதிரி ஏதாவது மிஷின் எம்ப்ராய்டிங் தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாரியும் இந்த ப்ளவுஸ் கொடுத்த உடனே உனக்கு அப்படியே தைச்சு தருவாங்க.
இப்போ போய் இது போய் கொடுத்தோன்னே கொடுத்து தைச்சி கொடுத்துருவோம்.
கொடுத்தா 2 நாள் ஆகும் பூ போட்டு தரத்துக்கு.
அது என்ன? இது என்ன மிஷினு?
மிஷின் எம்ப்ராய்டிங்கு
மிஷின் எம்ப்ராய்டிங் தானே?
உடனே மிஷினில் உள்ள விட்டு எடுத்துடலான்னு சொல்றியா?
நான் என்ன நினச்சேன்னா இந்த மிஷின் மட்டும் ஒரு இது உள்ளே விட்டோன்னே பிஸ்கெட் ஐஸ்கிரீம்லாம் டக்குனு வெளில வர்றோம் பேக் பண்ணி அந்த மாதிரி வந்துடும்னு நினச்சேன்.
வெளில வருது அப்படிலாம் இல்லை. அவங்க சாரிக்கெல்லாம் போடுறாங்க. கேரளா சாரிக்கு வந்து அவங்க தைச்சி கொடுக்குறாங்க.
பெருசாக இருந்துச்சு.
பெரிய சாரி ஃபுல்லாக நீட்டி விட்டு அது ஃபுல்லாக போட்டு டிசைன் பண்ணிட்டு இருப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து இந்த ப்ளவுஸுங்களுக்கு மட்டும் டிசைன் பண்ணுவாங்க. ஒரு நாள் தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். வாரத்தில் ஒரு நாள் தான் ப்ளவுஸுக்கெலாம் டிசைன் பண்ணுறாங்க. அதனால் இன்னைக்கு கொடுத்துட்டு வந்தோமா இந்த வாரத்தில் அவங்க தைச்சி வச்சுட்டு சொல்லுவாங்க. அதனால் அப்போ போய் வாங்கிக்கலாம். அதனால் இது ரெண்டுக்கும் நான் எம்ப்ராய்டிங் போட்டுட்டு வந்து ப்ளவுஸையும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி போட்டிருக்கேன், என்ன மாதிரி பண்ணி தைச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் அங்கே போயிட்டு வந்துடுறேன். நானும் என்னுடைய கொழுந்தனார் ஒய்ஃபும் தாங்க போயிருந்தோம். 2 பேரும் தான் போய் ப்ளவுஸுக்கு டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் போன நேரம் அந்த அம்மா வர இல்லை. அதனால் ஃபோன் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் அந்த அம்மா வந்தாங்க. இதுதான் வந்து ப்ளவுஸுக்கு போடுற டிசைனுங்க. இந்த மாதிரி தான் இந்த மிஷின் வந்து ப்ளவுஸுக்கு போட்டுட்ருக்கு. அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு போட்டுகிட்டே இருக்குது. அந்த அம்மா இல்லை, ஆனாலும் வந்து மிஷின் பாட்டுக்கு ஓடிட்டே இருந்துச்சு. எல்லாமே ஆப்ரேட் பண்ணி விட்டாக்க போதுமா, அது பாட்டுக்கு அதுவே எல்லா வேலையும் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி கம்ப்யூட்டரில் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி விட்டால் போதும், அதுவே அந்த வேலைங்களை பண்ணிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து உள்ளே இருக்கிறது வந்து 2 யூனிட் போட்டிருக்காங்க சாரீக்கு போடுறது. இது எல்லாமே கேரளா சாரீங்க. ஒயிட் சாரியில் டிசைனு என்ன வெறும் பீகாக் டிசைனு தாங்க ஜாஸ்தி போகுது. வேணுன்னா ஃப்ளவர் போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான். இதுதான் நிறையா போகுது. நாங்களுமே பட்டு சாரிக்கெலாம் போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து இவங்ககிட்ட கொடுத்து தான் போட்டிருந்தோம். அந்த மிஷினுமே அவங்க கேட்டாங்க, நிறைய பேர் வந்து நீங்கள் எங்கே போடுறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் அதை காட்டலாம் அப்படின்ட்டு தான் இந்த மிஷினையும் நான் காட்டினேன். இந்த மயில் டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா, சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே வந்து இது மாதிரி எம்ப்ராய்டிங் மிஷின் எம்ப்ராய்டிங் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி கொடுத்து கூட போட்டுக்குங்க. உங்கள் ஊரில் எங்கே இருக்கோ அங்கே கொடுத்து கூட போட்டு டிசைன் நல்லா வேண்டிய டிசைன் செஞ்சுக்குங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நான் வந்து ரெகுலராக தைக்கிற இடத்த காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த இடத்த காட்டியிருக்கிறேன். இது வந்து ப்ரொமோஷனுக்காக காட்டுறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. மேய்ச்சல் இருக்கிறீங்க, எங்கே எங்கன்னு கேட்டீங்க, அதனால தான் சொன்னேன்.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.